வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். 1979வது ஆண்டு வெளியான திரைப்படம் எது அப்படின்னா திரிசூலம். இந்த திரிசூலம் அப்படிங்கிற படத்துல சிவாஜி அவர்களும் KR Vijaya அவர்களும் நடிச்சிருக்காங்க. திரிசூலம்னு ஏன் படத்துக்கு பேரு அப்படின்னா சிவாஜி அவர்கள் 3 வேடத்துல நடிச்சிருப்பாரு. இது சிவாஜி அவர்களோட 200வது படம் அப்படின்னா அது ரொம்ப சிறப்பான ஒண்ணு, குறிப்பிடத்தக்க ஒண்ணு. இந்த படத்துல ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாடல் இப்போ வரைக்கும் பெரிய ஹிட்டா இருக்கு. என்ன அப்படின்னா, மலர் கொடுத்தேன் கை நிறைய வளையலிட்டேன் மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே அப்படின்னு சொல்லிட்டு கர்ப்பமான தன்னோட மனைவிட்ட கணவன் பாடுற மாதிரியான அந்த பாடல் பெரிய ஹிட்டா இருந்தது. இந்த படம் பெரிய ஹிட்னு சொல்லலாம். பெரிய ஹிட்னா அது என்ன பெரிய அப்படின்னா இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இண்டஸ்ட்ரி ஹிட்னா இப்போ வரைக்கும் வந்த படங்களை விட அதிகமாக ஹிட் பண்ண படத்தை தான் இண்டஸ்ட்ரி ஹிட்னு சொல்லுவாங்க. அப்படி 1973வது ஆண்டு வெளியான உலகம் சுற்றும் வாலிபன் படம் தான் அது வரைக்கும் இண்டஸ்ட்ரி ஹிட்டாக இருந்தது. 79வது ஆண்டு திரிசூலம் படம் வந்ததுக்கு அப்புறம் சிவாஜி அவர்களோட நடிப்பின் காரணமானே சொல்லலாம் இந்த படம் ஹிட் ஆச்சு. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு காட்சி என்ன அப்படின்னா, சிவாஜி அவர்களும் KR Vijaya அவர்களும் ஒரு கட்டத்துல பிரிஞ்சிருவாங்க. ட்ரெயின்ல விட்டுருவாரு, போலீஸ் பிடிக்க வருவாங்க சிவாஜி அவர்களை. இவரால் போக முடியாது, ட்ரெயினை பிடிக்க முடியாது, ட்ரெயின் கிளம்பி போயிடும். KR Vijaya வேற எங்கேயோ போயிடுவாங்க, சிவாஜி ஒரு பக்கமா இருப்பாரு. ரெண்டு பேரும் மீண்டும் அந்த அந்த பழைய நினைவுகளோட ஒரு ட்ரங்க் கால் பேசுவாங்க. KR விஜயம்மா அந்தமான்ல இருப்பாங்க. இவர் ஃபோன் பண்ணுவாரு, ட்ரங்க் காலில் ரெண்டு பேரும் பேசிப்பாங்க. சுமதி அப்படின்னு அவர் சொல்லும்போது தேட்டரே ஒரு நிமிஷம் கலங்கி போய் கண்ணீர் வடிச்சு நிற்கும். ட்ரங்க் கால் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். கொஞ்ச நேரம் கழிச்சு கால் கட் பண்ணவான்னு கேட்பாங்க, எக்ஸ்டென்ஷன் வேணும்னா கேட்கணும். அதுல சிவாஜி அவர்கள் எக்ஸ்டென்ஷன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கத்துவாரு. அதே மாதிரி நம்மளும் இன்னும் கொஞ்ச நேரம் இந்த காட்சி நீளக்கூடாதா, இப்படி ஒரு காட்சியை இப்படி ஒரு நடிப்பை மீண்டும் பார்க்க முடியாதா அப்படின்னு எக்ஸ்டென்ஷன் ப்ளீஸ் கேட்குற மாதிரியான ஒரு சிறப்பான படம் திரிசூலம்.